அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடிபுகும் அரசே, அன்புருவாம் சிவமே. இப்படி அன்புக்கும் அடைக்கந்தாள் உண்டு. அன்பெனும் பிடிக்கு அகப்படுமா மலையே. அப்படி இந்த அன்பெனும் பிடியை மட்டும் படிச்சால போதும், எல்லாமே அதில் கட்டுப்படும். அப்புறம் அணுவில் அமர்ந்த பேருடைய அன்பெனும் அணு, அணு கண்ணுக்கு தெரியாது, அணுவில் அமர்ந்த பேரொளியே அப்படின்ற. ஆடுகின்ற எம்பெருமானை அங்கும் இங்கும் தேடாதீர் அப்படின்றார். எப்படி சொல்றாரு? ஆடுகின்றான் தில்லையில, அதனால அவனை அங்கும் இங்கும் தேடாதீர்கள். எங்க பார்த்தாலும் ஓடி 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 தேடாதீங்க. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போயினார். அது மாதிரி நீங்க இந்த கடவுளை எங்கும் போய் தேட வேண்டாம் அப்படின்றார். ஆடுகின்ற எம்பெருமானை அங்கும் இங்கும் தேடாதி, தேடுகின்ற பாவிகாள். என்ன சொல்ற? தேடுகின்ற பாவிகாள் தெளிந்த ஒன்றை தேடுவீர், தெளிந்த ஒன்றை தேடுவீர். எங்கெங்கோ தேடுறீங்களே பாவிகாள், தெளிந்த ஒன்று, தெளிவா சொல்றேன், இதை தேடுங்கப்பா, இதை தேடினா உங்களுக்கு புண்ணியம் உண்டு. காடு மலையெல்லாம் போய் தேடிட்டு கிடக்குறீங்க, அங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. தேடுறவங்க தேடினா தான் கிடைக்கும். மலையில போய் இந்த அருட்பெருஞ்சோதியை தேடினா கிடைக்கும். மலை மேலே உட்காந்து தேடிட்டு அருட்பெருஞ்சோதி அப்படின்னு தேடிட்டே இருந்தோம்னா அந்த ஜோதி கிடைக்கும். ஜோதியே உருவம் தான். முதல் உருவத்தை நம்ம நினைக்கிறோம், ஜோதியாக பார்க்குறோம், அப்புறம் அது அருவமாக மாறிடும். அப்போ தெளிந்த ஒன்றை தெரிந்து கொண்டு தேடுங்க. தெளிந்த ஒன்றை, ஒன்றை ஒன்று தான், ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றினில் இரண்டல்ல, ஒன்றர ஒன்றிய ஒன்றனு ஒன்றே. தெளிந்த ஒன்றை தேடுவீர். எண்ணிலே இருந்த ஒன்றை யாவரும் காண வல்லீர் அப்படின்றது. எண்ணிலே இருந்த ஒன்றை யாவரும் காண வல்லீர். என்கிட்டையும் ஒன்று தான் இருக்கு, உங்ககிட்டையும் ஒன்று ஒன்று தான் உள்ள இருக்கு, எங்கும் நிறைஞ்சிருக்கு. அதை சொல்கிறேன், நீங்கள் காண வல்லீர், பார்க்கறதுக்கு நீங்கள் வரல அப்படின்னு சொல்றார். என்னிலே இருந்து உணர்ந்து யானும் உணர்ந்து கொண்டேன். என்னிலே இருந்ததை யானும் உணர்ந்து கொண்டேன். நான் உணர்ந்து கொண்டேன்பா, நீங்களும் உணருங்க, அதான் சொல்றார்.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நிகழ்ந்து நிகழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே அப்படின்றார். அவனை வணைந்து வணைந்து ஏத்துதுமின், வணைந்து வணைந்து ஏத்துமின்றார். நான் தெரிஞ்சுக்கிட்டப்பா அப்படின்றார். யான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்றார். இப்ப ரத்ன முதலியாருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். சிரஞ்சீவி, சிரஞ்சீவினா அவங்களுக்கு சாவே கிடையாது. இப்போ ஆஞ்சநேயர் வந்து சிரஞ்சீவி, அவர் என்னைக்குமே இறந்ததா கிடையாது. இப்படி எல்லாருக்கும் சிரஞ்சீவி பட்டம் இருக்கிறவங்களாம் இறக்க மாட்டாங்கன்னு ஒரு முன்னோர் நம்முடைய வள்ளல் பெருமான்லேருந்து அனைவரும் ஒற்றுக்கொண்டது, ஒப்புக்கொண்டாங்க அதெல்லாம். இப்போ சிரஞ்சீவி மகா, மகானா பெரிய, சிரஞ்சீவிலே பெரிய, மகா லா லா அது என்னன்னு நமக்கு தெரியல, லா லா போடுறாரு, அது இன்சுலா என்னன்னு எனக்கு தெரியல. லா லா ஸ்ரீ, இந்த இடத்துல ஸ்ரீ சொல்றாரு. ஸ்ரீ ரத்ன முதலியாருக்கு சிவ அனுகிரகம் விளங்க, சிவ அனுகிரகம் விளங்க. இத்திருமுகத்தின் தொடக்கத்தில் இது ஒரு ரகசியம் என்றும், நீங்க இது சும்மா எழுதல நான், இது ஒரு ரகசியம். இந்த திருமுகத்தினுடைய இந்த கடிதத்தினுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சம் உற்று யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்றார். இதை இறுதியில் கடைசியில் இதை யாருக்கும் வாசித்து காட்டப்படக்கூடாது என்று பெருமான் எழுதினார். யாருக்கு? ரத்னமல்லியாருக்கு எழுதுறார். இதை யாருக்காவது நீ சொல்லக்கூடாதுப்பா, இது யாருக்காவது படிச்சு காட்டாத, இது ஒரு ரகசியம், இந்த ரகசியத்தை அப்படியே வை அப்படின்னு சொல்றார். அங்க சொல்றாரு, நானே தவம் செய்தேன், நான் தவம் செஞ்சு அதனுடைய பலன் அடைஞ்சுதான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நானே தவம் செய்தேன். திரு வார்த்தையை சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு, நான் தவம் செஞ்சேன்பா சிவாய நம அப்படின்னு நான் நினைச்சு தவம் செஞ்சேன். அப்படி சிந்தித்து இருக்கும்போது அபாயம் எனக்கு ஒரு நாளும் இல்லை, எல்லாமே எனக்கு நல்லாவே நடந்தது, நீங்களும் இதை பின்பற்றுங்களேன் ரத்தன முதலியாருக்கு எழுதுறார். நான் செய்த புண்ணியமோ இது எனக்கு கிடைச்சது, இறைவன் சொன்னான் அப்படின்றார். சிவாய நமன்னு இது நான் செய்த புண்ணியமோ எனக்கு கிடைச்சது, அதை உனக்கு சொல்றேன் அப்படின்றார் ரத்ன முதலியார்கிட்ட.
எனது திருவாக்கை ஆதாரமாக குறிப்பிடுகிறேன். நீங்க யாரையும் போய் நீ இதுக்கு ஆதாரம் தேட வேண்டியதில்லை, நானே ஆதாரம், நானே அதை அனுபவிச்சேன், நானே தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அதனால இந்த திருவாக்கை, வாக்கு நம்ம பேசுறது வாக்குன்னு சொல்லுவாங்க, நல்ல வாக்கு கொடுப்பாரு அப்படின்னுவாங்க. திருவாக்கை ஆதாரமாக குறிப்பிடுகிறேன். ஆதாரமாக குறிப்பிட்டிருப்பதால் இதனை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீ இதை ரகசியமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். மற்றவர்களுக்கு காட்டப்படாது, மற்றவர்களுக்கு காட்டப்படாது என்றும் எழுதினார். இந்த ரகசியத்தை ரத்தின முதலியார் மறைவுக்கு பிறகு, அவர் இருக்கிற வரைக்குமே காமிக்காதுன்ட்டார், மறைவுக்கு பிறகு சிற்சில சில சில சிற்சில அகவினத்தாருக்கு, அக ஆன்மாவுக்கு, அக இனத்தாருக்கு, அந்த அகத்த இனத்தாருடைய ஆன்மாக்களுக்கு மட்டும் தெரிவிக்கப்பட வேண்டும், அக இனத்தாருக்கு மட்டும் தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இதெல்லாம் எழுதிட்டு சொல்றாரு, வடக்கு பக்கம் நட்சத்திர பிரகாசம், கிழக்கு பக்கம் சந்திர பிரகாசம், மேற்கு பக்கம் சூரிய பிரகாசம், தெற்கு பக்கம் அக்னி பிரகாசம். கிழக்கு திசையை நோக்கி தவம் செய்தால், அவர் சொல்லித்தரார், கிழக்கு திசையை நோக்கி தவம் செய்தால் போக சித்தியை பெறலாம். நீ இல்லறத்தில் இருக்கக்கூடியவர், நீ கிழக்கு திசையை பார்த்து தவம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி கிழக்கு திசையில நீங்க உட்கார்ந்து தவம் செய்தால் போக சித்தியை இல்லற குடும்பத்தோட வாழலாம் அப்படின்னு சொல்றார். போக சித்தியை பெறலாம் அப்படின்றார். மேற்கு சொர்ண சித்தியை பெறலாம். மேற்கு வந்து சொர்ணம் இருக்கணும், அப்புறம் நம்ம காசு பணம் இருக்கணும் இல்லை, நல்லா வேலை நம்ம தொழில் செய்யணும், எந்த தொழில் செய்யணுமோ அது நல்லா செய்யணும், அது அந்த தொழில் நல்லா நடக்கணும். அப்புறம் நமக்கு சொர்ணம் காசு பணம் இருந்தால் தானே. காசு இல்லாதவன் கடவுள் ஆனாலும் கதவை சாத்திப்பாங்க நம்ம உலகத்தில். அதான் அப்போ அவர் சொல்றார், சொர்ண சித்தி பெறலாம் அப்படின்றார். எந்த பக்கம்? மேற்கு பக்கம் உட்கார்ந்து தவம் பண்ணால், இதெல்லாம் ஆரம்ப நிலையில உங்களுக்கு எது எது தேவையோ அது இப்போ அப்படி உட்கார்ந்து தவம் பண்ணுங்கன்னு சொல்றார். மேற்கு சொர்ண சித்தியை பெற முடியும். தெற்கு சாகாகலை நித்திய தேகம் ஞான சித்தியும் பெறலாம். ஞானம் பெறலாம், சாகாகலை அடையலாம். ஆனால் காசுக்கு பணம் அந்த சொர்ணங்கிறதெல்லாம் இப்போ கிடைக்காது.
ஞானம் மட்டும்தான் கிடைக்கும். தெற்கு தெற்கு தலைவாசல் வீடு இருப்பவர்களுக்கு இப்படி தான் இருக்கும். அவங்க வீட்டில் வந்து ஞானம் தான் கிடைக்கும், பக்தி தான் அதிகமாக இருக்கும், சோதனை அதிகமாக இருக்கும். ஆனால் சொர்ணம் இருக்காது. இப்படி சொர்ணமே இருக்காது. சொர்ணம்னா பொன் பொருள் எதுவும் இருக்காது, கஷ்டமாக தான் இருப்பாங்க. தெற்கு வாசல் வந்து இல்லற வாசிகளுக்கு ஆகாது. வள்ளல் பெருமா வந்து ஞான சபை கட்டினார் தெற்கு பக்கம். தெற்கு பக்கம் பார்த்தது ஒரு 4-5 கோயில் தான் இருக்குது. எல்லாமே அந்த கோயிலுக்கு போனால் நாணம் தான் பெறலாம். நாணம் பெறவங்க மட்டும்தான் தெற்கு வாசலை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து பொருள் தேவையில்லை. முதல் சொர்ண சித்தி பெற்றுட்டாரு. எது தேவையோ அந்த பக்கம் உட்காந்து அதெல்லாம் பண்ணிட்டு மேற்கு உட்காந்து அந்த ஞான சபையை கட்டுவதற்கு தேவையான சொர்ணம் கிடைச்சிது. அதெல்லாம் செஞ்சுட்டார். அதன் பிறகு இந்த காசு தேவையில்லை, எதுவும் பொருள்லாம் தேவையில்லை. அதனால் அவர் தெற்கு பார்த்து சபையை கட்டி தவம் செஞ்சார். தெற்கு பக்கம் பார்த்து தவம் செய்யும்போது ஞானம் தான் பெறலாம், முத்தேக சித்தியை அடையலாம் அப்படின்னு சொல்றார். அதுபோல் நீங்கள் வீடு அமைக்கும் போது, நானும் வந்து தெற்கு பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் எனக்கும் அவர் சொல்கிறது சரியாக புரியுது. ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட நாங்கள் 300 வருஷம் அந்த தெற்கு பார்த்த மனையில் இருக்கிறோம். ஒரு வருஷம் இல்லை, 4 தலைமுறையாக இருக்கிறோம். அப்படி தெற்கு பார்த்த மனையில் இருக்கும்போது இங்கே எந்த வித முன்னேற்றமும் கிடையாது. எல்லாரும் எனக்கு முன்னோர்லாம் சாமி கும்பிட்டவங்க தான், நானும் சாமி தான் கும்பிட்டுருக்கேன். இந்த சொர்ணம்ன்றதுக்கே வேலை இல்லை. இப்படி சொர்ண சித்தி பெற முடியல. வருவாய்க்கு மேலே செலவு தான் நடக்கும் தெற்கு பார்த்த வாசல். அதே மன நிம்மதி இருக்காது. அதே போல் எனக்கு நம்ம மார்க்கத்திலே ஒருத்தர் இருக்கார், அவர் நல்ல செல்வந்தர் தான். ஆனால் அங்கே பார்த்தா செல்வம் இருந்ததுன்னா அங்கே வீட்டில் யாரும் இருக்க மாட்டுறாங்க, வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. செல்வம் மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் செல்வம் கிடையாது, பொருள் கிடையாது. அப்போ தெற்கு பக்கம் நான் கிட்டத்தட்ட இதன் பிறகு ஒரு 200 வீடுகளை பார்த்துருக்கேன் தெற்கு பக்கம். தெற்கு இப்போ கூட நான் எங்கே போனாலும் தெற்கு பக்கம் இருக்கிறது அந்த சராகத்தில் எத்தனை பேர் வசதியாக இருக்காங்க, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு அதை கேட்பாங்க, சொல்லுவாங்க. ஆனால் வடக்கு பக்கம் இருக்கிறவங்க நார்மலாக இருக்காங்க, நல்லாவும் இருக்கிறாங்க, நார்மலாக இருக்காங்க. கிழக்கு பக்கம் இருக்கிறவங்க நார்மலாக நல்லாவே இருக்காங்க. சரி, நம்ம தெற்கு பக்கம் ஒரு மனை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தெற்கு பக்கம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 2 வீலரோ 4 வீலரோ நிறுத்துகிற மாதிரி ஒரு இடத்த போட்டு அங்கே அதில் வாசப்படி வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் கொஞ்சம் இடத்த விட்டு கிழக்கு வாசப்படி வச்சுக்கணும். இப்போ வெளியேருந்து வரோம், வண்டியை நம்ம அங்கே விட்டுடுறோம் ரோடு ஓரம். அதன் பிறகு நம்ம உள்ளே வந்துடுறோம். அப்படி செய்யலாம். அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வாசப்படி அமைக்கிறவங்க, புதுசாக மனை கட்டுறவங்க தெற்கு பக்கம் தயவு செய்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், தெற்கு பக்கம் தலைவாசல் அமைக்கக்கூடாது. அமைத்தால் வளர்ச்சி இருக்காது. பிள்ளைகள் எவ்வளோ உழுந்து உழுந்து படித்தா கூட யாருக்கும் எந்த வித நன்மையும் கிடைக்காது. ஏன்னு கேட்டால் நாணத்தை பெறக்கூடிய வாசல், நாணம் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நாம் அடைஞ்ச அனுபவத்தை தங்களுக்கு சொல்லணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது அப்படியே மனையை வாங்கிட்டா கூட கிழக்கு பக்கம் இப்போ நிறைய இடத்துல பார்க்குறேன் நான். இப்போ நிறைய மக்களுக்கு அந்த செல்லு மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க, எந்த பக்கம் எந்த வாசக்கால் வச்சு எப்படி நல்லா இருக்கும்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெற்கு பக்கம் இருக்கிற மனையெல்லாம் பார்க்குறேன். இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, கிழக்கு பக்கம் தான் வாசப்படி வச்சுருக்காங்க. ஆனால் எந்த மனை கட்டினாலும் தீ மூலை தீ மூலையாக தான் இருக்கணும், அங்கே தான் அடுப்பு இருக்கணும். நீர் மூலை நீராக தான் இருக்கணும். வாயு மூலையில் லெட்டின் பாத்ரூம் அமைச்சிக்கணும். யாரோ சொன்னாங்க போனாங்கன்னு தீ மூலையை மாற்றினாலும் நீங்கள் கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சாலும் குடும்ப வளர்ச்சி வராது. தீ மூலை தீ மூலையாக தான் அங்கே தான் இருக்கணும். இப்படி வாயு மூலையில் லெட்டின் பாத்ரூம் இருக்கணும். நீர் மூலையில் போர்வெல் இருக்கணும். உள்ளார் மூலையில் டேங்க் வைக்கணும், ஒயரை தண்ணி டேங்க். இப்படின்னா உங்களுக்கு வந்து நோய் வராது. படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், அவங்க ஏதோ தொழில் செய்வாங்க, செல்வம் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பஞ்சபூதமும் கரெக்டாக இருக்கணும். அப்படி மெத்த வீடு கட்டுறாங்கன்னா 11 அடி தரையிலேருந்து 11 அடி உயரம் வச்சு கட்டணும். அப்போதான் ஆகாயமாகிய ஆகாயத்தை பூதம் காரியப்படும். நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, நிலம் இருக்குது, காற்று இருக்குது. ஆகாயம் வேணும்ல. ஆகாயம் எங்கே இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு மையத்தில் தான் ஆகாயம் இருக்குது. அந்த ஆகாயத்துக்கு 11 அடி உள்கூடு, 17 அடி உயரம் இருந்தால் தான் ஆகாய சக்தி உள்ளே இறங்கும். இப்போ நான் நிறைய அந்த வீட்டை ஆராய்ச்சி பண்ணும்போது திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, ஒரு அந்த டவுன் பூரா சுற்றிட்டோம் நாங்கள். திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, ஆரணி அங்கெல்லாம் சுற்றிட்டோம். சுற்றும் போது இந்த தெற்கு பக்கம் இருக்கிறவங்களாம் பிரச்சனையாக தான் இருக்காங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் வாங்கினாலும் அதை கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சு வீட்டை கட்டிங்க. அதனால் எல்லா இடத்துலையும் நமக்கு வடக்கு இடம், வடக்கு கிழக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம் என்று நாங்கள் அனுபவிச்சது 100% இது உண்மை. நம்முடைய உடம்புல கிழக்கு நெற்றி, மேற்கு முதுகு, தெற்கு தலை, வடக்கு கால். இப்போ சாதாரணமாக ஒரு சமாதி வைக்கிறாங்க அப்படின்னா அப்படிதான் வைப்பாங்க. தெற்கு தான் தலை இருக்கும், வடக்கு கால் இருக்கும், கிழக்கு வந்து நெத்தி இருக்கும், முதுகு வந்து மேற்கு இருக்கும். அப்படி ஒரு கழிச்சு வைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி நம்மோர்கள் வந்து அப்படி வைக்கிறது இல்லை. ஒரு கழிச்சு வச்சா இது கரெக்டாக இருக்கும்.
இப்படிதான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சாதாரண மனிதர்கள் சந்திரகலையில் இருப்பார்கள். சாதாரண மனுஷன் சந்திரகலையிலே தான் இருப்பாங்க. தெரியாது அவங்களுக்கு சந்திரகலைன்னா சூரியகலைன்னு தெரியாது. அவங்க அந்த கலையில் தான் இருப்பாங்க. அவங்க பிறக்கிறதும் சந்திரகலை தான், இறக்கிறதும் சந்திரகலை தான். சாதாரண மனிதர்கள் அவங்க ரெண்டுமே சந்திரகலை தான் அவங்களுக்கு. ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள் சூரிய கலையில் பிறப்பார்கள். இவங்கெல்லாம் ஒரு மகானா வராங்கன்னா அவங்க சூரிய கலையில் பிறந்தாதான் வர முடியும். சூரிய கலையில் பிறப்பார்கள். சித்தி பெற வேண்டும் என்றால் சூரிய கலையில் பிறந்தவர்கள் மட்டுமே பெற முடியும். அவர்கள் சூரியகலை அனுபவத்தில் இருப்பார்கள். அதாவது எந்த நேரம் பார்த்தாலும் அந்த சூரியகலை ஆடுற மாதிரியே அவங்க உணர்வு வச்சுட்டு இருப்பாங்க. யார்? சித்தர்கள், ஞானிகள், அவங்கெல்லாம் அவங்க தான் அந்த ஆன்மீகத்தில் ஆண்டவனுடைய நிலையை அடையணுன்றவங்க தான் அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் தெரியாமலே சில பேர் ஞானிகள் போல இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அவங்க சூரியகலையும் தெரியாது, சந்திரகலையும் தெரியாது. இதுபோல் நிறையா இருக்காங்க. திருவண்ணாமலை பக்கம்லாம் பார்த்தா நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் பார்த்தா ஞானிகள் மாதிரி இருக்காங்க, சித்தர்கள் மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஞானிகள் சூரிய கலையில் பிறப்பார்கள், சூரிய கலையில் மறைவார்கள். அவங்க அதே சூரிய கலையில் தான் மறைவாங்க அப்படின்னு சொல்றாரு. சூரிய கலையை பின்பற்றுமையானால் சூரிய கலை, அதாவது வலது கண்ணில் உங்களுடைய சிந்தனையை செலுத்தினாலே சூரிய கலை மாறும் அப்படின்றார். இல்லை இடது பக்கம் சாய்வாக இருந்தாலும் சூரியகலை மாறும். அடுத்து நம்ம சிந்தனையை வலது கண்ணில் வைங்க அப்படின்றார். வலது கண்ணில் வச்சு நீங்கள் தவம் பண்ணும்போது சூரியகலை அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம ரெண்டு கண்ணால் இப்படி பார்த்துட்டு தவம் பண்ணுறோம், இல்லை கண்ணை மேலே ஏற்றிட்டு தவம் பண்ணுறோம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, சூரிய கலையில் தவம் செய்ய வேண்டும். இதில் நிறைய ரகசியம்லாம் இருக்குது, யாரும் சொல்றதில்லை. ஒரு தாய் மகளிடத்துல ரகசியத்தை சொல்வதில்லை. அதுபோல ஞானிகள் சீடர்களிடத்துல தன்னுடைய ரகசியத்தை சொல்வதில்லை. ஞானிகள் ஞான அறிவோடு வருவார்கள். எப்படி சூரியகலையில் அவங்க பிறக்கும் போது ஞானம், ஞான சம்பந்தருக்கு பிறந்த குழந்தையிலே ஞானம் அடைஞ்சிட்டார். இப்போ அப்பர் வந்து 81வது வயசுல தான் ஞானம் அடைகிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் 35வது வயசுல ஞானம் அடைகிறார். மாணிக்கவாசகர் 61லேயே 60க்கு மேலே தான் அவர் ஞானம் அடைகிறார். அதுபோல அவங்க ஞானத்தோடு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றார். சூரியகலையை பயன்படுத்தினால்தான் தேகத்தில் ஆணி நேராது அப்படின்றார். தேகத்துல நோய் வராது, ஞானம் பெற முடியும். நோய் வந்தால் ஞானம் பெற முடியாது.
இன்னும் பெட்டில் கொண்டு போட்டு ஏதாவது ட்ரைனிங் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் எந்த ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் சூரிய கலையில் சஞ்சரியுங்கள். சிறிது நேரம் சந்திரகலை ஓடும், சந்திரகலையில் இழுத்து சூரியகலையில் நடமாட்டம் பண்ணுங்க. வலது கண்ணில் கலை ஓடுவது போல, சூரியகலை ஓடுவது போல பாவனை செய்யுங்கள் அப்படின்றார். அப்பொழுதுதான் நீங்கள் ஞானம் பெற வேண்டும். நீங்கள் தவம் பண்ணும்போது இப்படி வலது கண்ணாலே நீங்கள் அங்கே ஒளியை பார்க்குற மாதிரி நினச்சி பாருங்களேன், இடது கண் பார்வையே இல்லாமல் இருக்கும். இடது கண்ணில் எந்த என்ன நடக்குதுன்னு தெரியாது, வலது கண் மட்டும் பார்வை தெரியும். இப்போ நம்ம வயக்காட்டில் வேலை செய்கிறோம், போகிறோம் வரோம். வள்ளலார் காலிலே பாம்பு சுற்றிக்கிச்சு, வள்ளலார் காலிலே பாம்பு சுற்றிடுச்சு. ஆனால் அவர் ஞானம் அடைஞ்சதுனால, சூரிய கலையில் இருந்ததுனால அவர் பாம்பு கடிக்கலை, விட்டுடுது. நம்ம சூரிய கலையில் இருக்கிறோமா என்று நமக்கு தெரியாது இல்லை. நம்மை பாம்பு கடித்து விட்டால், அப்போ ஒரு வைத்தியம் சொல்றார், வெற்றிலை 5, வெத்தலை இருக்குது, அது 5, ஒரு சிறு துண்டு சுக்கு, ஒரு 4 கல் உப்பு, இதை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறை மூக்கில் கண்ணில் காதில் ரெண்டு ரெண்டு துளி விட்டுருங்க அப்படின்றார். ஏன்னா இந்த மூக்கு கண்ணு காது விடும்போது மூளைக்கு எல்லாம் போய் சேரும். அப்போ என்ன பண்ணோம், விஷத்தை ஏற்ற விடாது, விஷம் ஏறாது. இப்போ மயக்கம், பாம்பு கடிச்சு மயக்க நிலையில் இருக்கிறவங்களுக்கு காட்டில் இருக்கிற காட்டுவாசிங்க என்ன பண்ணுவாங்க, சாறை புழிஞ்சு காதில் தான் விடுவாங்க. நம்மளால் என்ன பண்ணுவாங்க, இறந்துட்டான்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க. சாறை புழிஞ்சு வந்து காதில் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு கை கால் ஆட்டமாகும். அப்புறம் எழுந்து அப்புறம் உள்ளுக்கு மருந்து கொடுப்பாங்க. உள்ளுக்கு சாப்பிடலன்னா காது வழியாக ஊற்றுவாங்க. ஏன்னா உடனே மூளைக்கு போய் வேலை செய்யும். அப்படிலாம் நம்ம சித்த மருத்துவத்தில் அவ்வளோ ஒரு மருந்துலாம் இருக்குது. அது நடத்தினவங்க செஞ்சவங்க யாரும் காமிக்கல. ஆனால் இவர் மட்டும் என்ன சொல்றாரு, வெற்றிலை, வெற்றிலைன்னு பேர் இதுக்கு. வெற்றி பெறக்கூடிய இலை வெற்றிலை. அந்த வெற்றிலை வந்து கபத்தை இருக்கும். வெற்றிலை போடுறவங்களுக்கு சளி இருக்காது, கபமே இருக்காது, ஆஸ்மாவே வராது வெத்தலை போட்டால். அது யாரும் இப்போ வெத்தலை போடுறதில்ல. வெத்தலை போடுறவங்களுக்கு சளி வராது, ஆஸ்மா இருக்காது, சளியே அவங்களுக்கு அசீர்ணம் இருக்காது, ஜீரணமாகும். சாப்பிட்ட உடனே ஏன் ராஜாக்கள் காலத்தில் கூட ஏன் சாப்பிட்ட உடனே தாம்பூலம் தரிக்கணும்னு சொன்னாங்க. வள்ளலார் பஞ்ச கவசத்தோடு தாம்பூலம் தரிக்க வேண்டும் சொல்றார். 5 பொருள்: ஏலக்காய், கிராம்பு, பாக்கு, மிளகு, நல்சீரகம், இதெல்லாம் வச்சு வெத்தலை போட சொல்றாரு. சாப்பிட்ட உடனே தாம்பழம் தரித்தல் அப்படின்னு. அப்படி போட்டவங்களுக்கெல்லாம் இந்த உடம்புக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, சளியே இருக்காது. நீ சளிதான் ஒரு கொடிய நோய், சளிதான் ஆஸ்மாவாக மாறுது. அப்ப பாம்பு கடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் ஒரு எளிய மருந்து இது. ஒரு துக்கு, ஒரே ஒரு சின்ன துண்டு சுக்க நசிக்கணும், 5 வெத்தலை வச்சுக்கணும், ஒரு 4 கல்லுப்பு வச்சு நல்லா அரைக்கணும். அரைச்சி அதில் சாறு எடுத்து அந்த சாறை வடிகட்டி மூக்கு ரெண்டு மூக்குலேயும் ஒவ்வொரு துளி விடணும், ரெண்டு ரெண்டு துளி. கண்ணில் அது போல் ரெண்டு ரெண்டு துளி விடணும், காதில் ரெண்டு ரெண்டு துளி விடணும். விட்டோம்னா அந்த உடம்புல விஷம் ஏறாது. அதன் பிறகு ஆஸ்பத்திரி கொண்டு போய் அங்கே மருத்துவர்கிட்ட சொல்லணும், நாங்கள் அந்த மாதிரி செஞ்சோம், நாட்டு வைத்தியம் இந்த மாதிரி செஞ்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லணும். சொன்னால் தான் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் செய்வாங்க, தடுப்பாங்க. அந்த விஷ முறிவுக்கு அவங்க மருந்து கொடுப்பாங்க. அதன் பிறகு இது முதல் உதவி. ஆனால் உயிருக்கு ஆபத்தே கிடையாது. இப்படி செஞ்சுட்டேன்னு சொன்னால் அவங்க சாக மாட்டாங்க, காப்பாற்றி விடலாம். அதனால் இதை பின்பற்றி எல்லா வல்ல ஆண்டவன் அருளால நாமும் நற்சிந்தனையோடு நல்லது செய்வோம், நல்லது நினைப்போம். இதில் ஏதேனும் தவறு இருக்குமேயானால் அதை விட்டுவிட்டு நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.